Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting Luxury 2 BHK Thinnai apartment, just 69 lakhs, near Porur, Kattupakkam. Aadi offer, registration free.
சில இரண்டு அமைச்சர்கள் வந்து 200 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து அந்த கோயிலுக்கு உள்ளே பதுக்கி வச்சால் ஒரு வந்து யாரும் வந்து தேடிட்டு வரமாட்டாங்க உள்ள அப்படின்ற மாதிரியான வந்து ஒரு சில தகவல் சொல்கிறாங்க. வீல் சேருக்கு அங்கே வேலையே கிடையாது சார்.
வேலையே கிடையாது. அப்போ அவங்க சொன்னது பொய்.
ஏன்னு சொல்றீங்களா, இது அப்பட்டமான இதுதான் பயங்கரமான ஒரு அம்பு என்னன்னு கேட்டால், அந்த கோயிலை நான் வந்து அந்த உள்ள வீடியோ எடுக்க முடியாது.
சரி,
நம்ம நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அங்கே எங்கே வீல் சேருக்கு தேவை இருக்குது? வீல் சேருக்கு தேவையே இல்லை சார் அங்கே.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் தேவராஜன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் CHE GUERA Jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
2 வாரமா இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து காட்டு தீயா இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நடுவில் வந்து இந்த அஜித்குமார் மேட்டர் வந்து நம்ம மறந்துட்டோம். இன்னைக்கு அதை திரும்ப அதை தலை தூக்கி இருக்கு. என்னன்னா, அந்த அரசான அந்த 5 காவலர்களுக்கு வந்து இந்த காவல் நீட்டிப்பு வந்து 15 நாள் வந்து நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அது ஒரு அப்டேட்டு என்ன சார்?
இல்லை, அது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு, சிபிஐ விசாரணையெல்லாம் முடிஞ்சு, அது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அது வரைக்கும் வந்து கேட்டினா, ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அவங்க நீதிமன்ற காவலை தான் தொடர்ச்சியாக அதை நீடிச்சுட்டே இருப்பாங்க.
20ஆம் தேதி சார்ஜ் ஷீட்டு.
15 நாளுக்கு ஒரு முறை நீடிச்சுட்டே இருப்பாங்க. அது சிபிஐ வந்து விசாரணையை வந்து முடுக்கி விட்டுருக்கு. அதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வெரி ரீசெண்டாக வந்து அந்த நிகிதாவுடைய அந்த சிசிடிவி கேமரா வச்சு வந்து பார்த்தாங்க.
ஆமாங்க சார்.
எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க அன்னைக்கு போன தினத்து அன்னைக்கு என்னன்றது தெரியல. நான் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேன், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அப்போ அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன்.
அந்த மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்காக,
ஆமாம், பக்கத்தில் எல்லாமே ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே தானே, சிட்டிக்குள்ளே தானே. அப்போ அந்த வந்து மடப்புரம் அந்த
பத்ரகாளியம்மன் கோயில்
பத்திரகாளியம்மன் கோயில், அங்கே நான் போயிருந்தேன். பெரிய கோயில்னு சொல்ல முடியாது, சின்ன கோயில்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான கோயில் தான். வெளியில் வாகனங்களை நிறுத்தத்துக்கான வந்து பிளேஸ் நிறைய இருக்குது.
நிறையா இருக்கு.
ஒரு பக்கம் மட்டும்தான் எதிர்க்க கடைகள் இருக்குது, இந்த பூ பழம் விற்கிற கடைகள். இந்த சைட்லேயும் வந்து நிறுத்த முடியும், காரை நிறுத்த முடியும். வந்து அதை தாண்டி கடைகள் தாண்டி இருக்கிற அந்த எதிர்ப்புறத்துலையும் நிறுத்த முடியும். அவ்வளோ வந்து ஒரு ஜங்ஷனான ரோடெலாம் கிடையாது. ரொம்ப வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சாலை தான். நான் அந்த பகுதியை வந்து பார்த்திங்கன்னா வந்து கோயிலுக்கு போயிட்டு அந்த குடும்பத்தோடு போயிருந்தேன்.
ம்.
எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து காரில் வரும்போது கூட பார்த்திங்கன்னா அந்த பகுதி ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்தேன். ஒரு நெருக்கடியான இடம்லாம் கிடையாது. அன்னைக்கு தினத்துக்கு வந்து சிசிடிவி கேமராவில் அவங்க வந்து வாட்ச் பண்ணும்போது, சிபிஐ வாட்ச் பண்ணும்போது கேட்டால் அந்த மாதிரி கார் வந்து இவர் கொண்டு போய் விட்டா மாதிரி வந்த மாதிரிலாம் தகவல் இல்லை. சிசிடிவி கேமரா ப்ரூவ் ஆகிருக்கு. அப்போ அதனோட அடிப்படையில் கேட்டால் இவங்க வந்து அதுவும் கூட பொய். அதை தாண்டி இன்னொரு பெரிய ஒரு பொய் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அந்த நகையை வந்து வச்சிருந்தது உண்மையா இல்லையான்றது அது ஒரு பொய். அதுவே பொய்யா இருக்கும்னு நம்ம சந்தேகம் இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் வந்து அந்த கார் வந்து பார்க்கிங் பண்ண சொன்னதே வந்து அது உண்மை இல்லை அப்படின்றது தெரிய வருது.
உண்மை இல்லை.
அது ஏற்கனவே நமக்கு அந்த சந்தேகம் இருந்தது.
இது ரொம்ப இதுதான் சார் முக்கிய திருப்பம் அந்த வழக்குலயே.
இல்லை, அதுதான் இது ஒரு திருப்பம். இதை தாண்டி ஒரு திருப்பம் வந்து தகவல் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சமூக இணையதளத்தில் உங்களுக்கு திட்டமிட்டு சில 2 அமைச்சர்கள் வந்து 200 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து அந்த கோயிலுக்கு உள்ளே பதுக்கி வச்சால் ஒரு வந்து யாரும் வந்து தேடிட்டு வரமாட்டாங்க உள்ள அப்படின்ற மாதிரியான வந்து ஒரு சில தகவல் சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எங்கே பதுக்கி வைப்பாங்கன்னு தெரியல. பெரிய கோயிலாக ஒன்றும் தெரியவே இல்லை. குறிப்பிட்ட ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அங்கே அந்த தீபாராதனை அந்த அர்ச்சனை டிக்கெட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் போட்டு தான் ஒரு பெண்மணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நாடார் சங்க அமைப்புகள் வந்து வத்திராயிருப்பு நாடார் சங்க அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது.
ஓகே
இதில் எங்கே 200 கோடியை பதுக்கி வைப்பாங்கன்னு தெரியல. சில யூடியூபர்ஸ்லாம் சொல்கிறாங்க 200 கோடி அந்த கோயிலில் பதுக்கி வச்சாங்கன்னா ஒன்று எங்கே பதுக்கி வைக்க முடியும்? இந்த 200 கோடி எவ்வளோதான் பெரிய மூட்டையாக இருந்தாலும் கூட எங்கே வைக்க முடியும்ன்றது இருக்குது. ஏன்னா எல்லாமே ஓப்பன் பிளேஸாக இருக்குது. ஒருவேளை வந்து தரையை தோண்டி கிண்டி உள்ளே வைப்பாங்களா, இல்லை வந்து செல்லூர் ராஜு வந்து ஏதோ வச்சிருந்ததா சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது வைப்பாங்களா?
சார், அதுக்கும் இந்த கொலைக்கு என்ன சார்
இல்லை, அதுதான் இல்லை. சில பேர் பேசுகிறாங்க சார், வந்து தேர்தலுக்கு இன்னும் எங்கேயோ இருக்குது நாட்கள். நான் சொல்கிறேன், நான் நம்ம இதெல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில் பேசுகிறோம். சில பேர் வந்து ஒருவேளை வியூஸ்க்காக பேசுகிறாங்களா? ஏன்னா நான் அந்த கோயிலுக்கு போனதெல்லாம் நான் சொல்கிறேன், ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில்னு சொல்கிறாங்க. யார் அந்த பகுதியில் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காளி கோயிலுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து பத்திரகாளி கோயிலுக்கு வந்து பவர் அதிகம்னு சொல்கிறாங்க.
பகுதியில்?
அப்படிங்கும்போது எல்லாரும் பயபக்தியோடு தான் வந்து போகிறாங்க. அங்கே ஒரு 2 குதிரைகளுக்கு நடுவில் தான் அம்மனுடைய அந்த இது இருக்குது. கிழக்க பார்த்த மாதிரி இருக்குது அம்மன் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எலுமிச்சம்பழத்தோட விபூதியோட வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. அதை சுற்றி கோயிலை சுற்றி வரும்போது அங்கே வந்து ஒரு 270 கோடி பதுக்கிற மாதிரி இடம் மாதிரி தெரியல. எங்கே விற்பாங்க? அங்கே அப்படியே வச்சாலும் பீரோவில் தான் வைக்கணும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு ரூம் ஆஃபீஸ் ரூமாக இருக்குது, அங்கே வைப்பாங்களா இல்லை எங்கேன்றது எனக்கு புரியல. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க அந்த கோயிலை போய் பார்க்காதவங்க வந்து கேட்டினா வந்து கற்பனையாக கூட அந்த கோயில் வந்து பெரிய ஒரு வளாகம் இருக்குது, அதை சுற்றி அந்த கோயிலை சுற்றி சில கோயில் நீங்கள் போவீங்களே பெரிய வளாகமாக இருக்கும், பெரிய இந்த மதில் சவர் பெருசாக சுற்றி இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி இது தெரியல எனக்கு. ஒரு கோபுரம் இருக்குது, அதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய இடம் தான் வந்து உள்ளே இருக்கிற இடம். ஆனால் இப்போ சொல்கிறாங்க கேட்டால் 200 கோடி எலெக்ஷனுக்காக உள்ள பதுக்கத்துக்கு போனாங்க, அதுதான் காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை முடிவு வராமல் நாம் வந்து கற்பனையாக நாம் எதுவும் சொல்ல முடியாது. எது உண்மை பொய் என்பது தெரிய வரும். ஆனால் ஒரு சந்தேகம் மட்டும் நமக்கு இருக்க தான் செய்யுது சார். எப்படின்னா, எதுக்காக இவங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து இவங்க வந்து போனாங்க?
போனாங்க.
உண்மையிலேயே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து சாமி வணங்க தான் போனாங்களா? ஏன்னா வயதான அம்மாவை கூட்டிகிட்டு அங்கே போயிருக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து போனப்போ வந்து அந்த கோயில் நாங்கள் போயிருந்தபோது ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, எந்த இதுவும் கூட்டமே இல்லை, ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில்ல சில தட்டிகள் உள்ளே கட்டியிருக்காங்க இல்லையா? அதை கட்டியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள சிமெண்ட் தரையிலேயே வந்து கவுண்டர் மாதிரி. அப்போ அதில் வந்து எப்படி இவங்க நடக்க வச்சு அவங்கள கூப்பிட்டு போவாங்க வயசானவங்களை அதுக்குள்ளே, அதுன்றது ஒரு கேள்வியாக இருக்குல்ல. ஒரு வழக்கமாக அந்த கோயிலுக்கு போகிறவங்களான்றது விசாரணையில் தான் தெரிய வரும்னு வச்சுங்களேன்.
அது அந்த அதில் தான் சார் பிரச்சனையே ஆரம்பிச்சுது. அந்த வீல் சேருக்காக அவர் வந்து
இல்லை அதுதான், இல்லை எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று சொல்லட்டுமா, வீல் சேருக்கு அங்கே வேலையே கிடையாது சார்.
வேலையே கிடையாது. அப்போ அவங்க சொன்னது பொய்.
ஏன்னு சொல்லுங்களேன், இது அப்பட்டமான இதுதான் பயங்கரமான ஒரு அம்பு என்னன்னு கேட்டால், அந்த கோயிலை நான் வந்து அந்த உள்ள வீடியோ எடுக்க முடியாது.
சரி,
நம்ம நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அங்கே எங்கே வீல் சேருக்கு தேவை இருக்குது? வீல் சேருக்கு தேவையே இல்லை சார் அங்கே. ஏன்னா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதான்னா வந்து இப்போ நீங்களும் நானும் உட்காந்துருக்கணும்ல, இதில் வந்து ஒரு 3 மடங்கு வச்சுங்க, அவ்வளோதான் கோயிலே. நீங்கள் ஏதோ நீங்கள் வீல் சேர்னா ஒரே பெரிய வளாகம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்களா
ஒருவேளை அவங்க வந்து பார்க்கிங்லேருந்து அவங்க நடக்க முடியாதன்றவங்க.
சார்? பார்க்கிங்ன்றது எங்கே சார் இருக்குது? பார்க்கிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள இறக்கி வரணும்னு கேட்டால் அந்த பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, அந்த கோயிலோட அமைப்பு நான் சொல்கிறேன். இது சாலை.
ஓகே
இப்போ ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயில் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து ஒரு கிராமத்தில் இருக்குன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இது சாலை, சாலைக்கு இந்த பக்கம் கடைகள் இருக்குது, இந்த சைடு கோயில் இருக்குது. நீங்கள் சாலை அந்த அம்மாவை இறங்கி வந்தால் கூட அந்த அம்மா இந்த கார்லேருந்து இறங்குனாங்கன்னா அந்த கோயில் அந்த படிக்கட்டிலே உட்காந்துக்கலாம் பக்கத்துலேயே. அவ்வளோ தூரம் கார் நிற்கும். நான் சொல்றது புரிஞ்சுங்க, சாலை பொது சாலை, சாலைக்கு இந்த பக்கம் கோயில் இருக்குது, சாலைக்கு இந்த பக்கம் கடைகள் இருக்குது.
ஓகே,
அப்போ வந்து நீங்கள் அவங்கள இறக்கி விட்டீங்கன்னா, இப்போ மாங்காடு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாங்காட்டில் போனீங்கன்னா இந்த பக்கம் ரோடு இருக்கும், இந்த சைடில் கடைகள் இருக்கும், அந்த சைட்லையும் கடைகள் இருக்கும்.
புரியுது புரியுது சார். ஆமாம்,
இறக்கி விட்டீங்கன்னா அந்த படிக்கட்டிலே போய் உட்காந்துக்கலாம். அவங்க வீல் சேரை உள்ள உருட்டுறதுக்கான வேலையே கிடையாது.
வேலையே இல்லைங்கிறது
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த படிக்கட்டை தாண்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோயிலுடைய வாசல் இருக்குல்ல, அதை தாண்டிட்டீங்கனாலே பத்திரகாளி அம்மன். நிறைய பேருக்கு தெரியல அது.
ஏதாவது நேரில் போய் பார்த்தா தான் தெரியும்.
நேரில் அதான் சொன்னேன், இவங்க என்ன நினைக்கிறோம், வீல் சேர் கேட்டாங்க. வீல் சேர் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது அங்கே.
அவசியமே இல்லை.
புரியுங்களா?
அப்போ நிற்கிதான்றவங்க ஏதோ ஒரு இன்டென்ஷனில்.
அவங்க பாருங்க, சாலையை வந்து பிளாக் பண்ண முடியாது சார்.
ஓகே,
எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சாலையில் வாகனம் வரது புரியுங்க. ஏன்னா வாகனம் போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கு. அப்போது அந்த வாகனத்தில் நீங்கள் வந்து காரில் வந்தால் கூட அந்த அம்மாவை இறக்கி விடணும்னா அங்கே இறக்கி விட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவங்க படிக்கட்டில் உட்காந்துக்கலாம். படிக்கட்டை தாண்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மன், அவ்வளோதான்.
தடுக்கி விழுந்தா கோயில்.
இவ்வளோதான் டிஸ்டன்ஸே. இப்போ நீங்களும் நானும் உட்காந்துருக்கல, இதில் 3 மடங்கு போட்டுங்க சார். இப்போ நீங்களும் நானும் உட்காந்துக்கிட்டா ஒரு 10 அடி இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தான். இது 30 அடிக்கு எங்கே வீல் சேர் எதுக்கு? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 30 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு 10வது அடியில் வந்து பத்திரகாளி அம்மன் இருக்கு. ஏதோ நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மூலவரை மாதிரி கிடையாது. மூலவரைன்னா இன்னொரு சாமி இருக்குது எதிர்க்க. அது பார்த்தீங்கன்னா அதாவது கேட்டால் இந்த இடத்துல இருந்து அப்படியே எதிர்க்க வந்து ஒரு சாமி கோயில் இருக்குது. அது பத்திரகாளி அம்மன் கிடையாது. அதில் உள்ளே வந்து வேற ஒரு கோயில் இருக்குது. ஏன்னா நம்ம சாமி பேர்லாம் சாமிக்கு நமக்கு ரொம்ப தூரம்ன்றதுனால நமக்கு தெரியல. ஆனால் நான் வந்து குடும்பத்தோடு போயிருந்தோம்னு நான் சொல்கிறேன். அங்கே வந்து உள்ளே நுழைந்தாலே வந்து பத்திரகாளி அம்மன். அங்கே வீல் சேருக்கே வேலை இல்லை. அடுத்து வரும் பாருங்க செய்தி என்னன்னு, வீல் சேர் கேட்டதும் போய், நீங்கள் வந்து காரை கொண்டு போய் பார்க்கிங் பண்ண சொன்னது போய், எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு பாருங்க.
அப்போ சிபிஐ விசாரணையில இது போய்
ஸோ எனக்கு வந்து நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கோயில் அமைப்பு ஒன்றா போய் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே பத்திரகாளி அம்மன் சார். அந்த நடக்கலாம் தேவையில்ல, ரொம்ப நீண்டதுதான். அந்த கோபுரம் இருக்குது, அந்த கோபுரம் கதவு இருக்குல்ல, உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மன் கிழக்க பார்த்த மாதிரி இருக்குது.
சரி சார், இவங்க வந்து இப்படி பொய் சொல்லணுன்றதுக்கான என்ன இன்டென்ஷன் இருக்கும்ன்ற
இல்லை, நான் இப்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை நான் சொல்கிறேன். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனை. ஆனால் வந்து அவங்க வந்து வீல் சேர் கேட்டது சொன்னதும் பொய்யா இருக்குன்றது என்னுடைய வந்து என்னுடைய அனுமானம், என்னுடைய கணிப்பு. இன்னொன்று கேட்டால் கார் பார்க்கிங் சொல்லலைன்றது கிளியர் ஆயிடுச்சு. அப்போது ஏதோ கார்லேருந்து ஏதோ ஒரு பொருளை அவங்க ஒரு வேளை எடுத்துக்கிட்டு போனதை வந்து ஒரு வேளை வந்து இது என்னது இதுன்னு சொல்லி அவங்க கேட்டு ஏதாவது சிக்கல் பண்ணியிருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
கேட்டிருக்கலாம்,
ஏதோ ஒரு பொருளை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருக்கலாம், இது வந்து அலோவ் பண்ண முடியாது, என்னது இதுன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அது வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது என்னன்னு சொல்ல முடியாது. அது உடனே வந்து 200 கோடி நம்ம மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்ம சொல்லவும் முடியாது.
சொல்ல முடியாது
நமக்கு வந்து இது புலனாய்வு அமைப்பு அதுக்குன்னு தனியாக இருக்குது, சிபிஐ வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ நாமளாக ஒரு கற்பனையாக ஒரு கதையெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. அது உண்மையாக கூட இருக்கலாம் இவங்க சில பேர் சொல்கிறது. ஆனால் என் பார்வைன்னு கேட்டால் இந்த விஷயம் கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒன்று வந்து அவங்க வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வந்திருக்கு. அவன் ஏதோ தடுத்து இருக்கலாம், இவங்களை ஏதோ கேட்டிருக்கிறான் அங்கே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனக்கு வீல் சேர் கேட்கறதுக்கு அளவுக்கு வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் வேணால் போய் பார்த்துங்க சார். யாராவது யாரெல்லாம் சொல்கிறாங்களோ வந்து கேட்டால் அதுவும் போய் வீல் சேர்லாம் இவங்க கேட்கல, அந்த 100 ரூபாய் பேரம் பேசுனதெல்லாம் கிடையாது. ஏதோ இவங்க ஒரு ஒன்று எடுத்துகிட்டு போயிருக்கலாம், அது அங்கே அலௌடு இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு கட்டப்பை கூட எடுத்துகிட்டு போயிருக்கலாம், வெறும் கட்டப்பை கூட எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
சார். அப்போ இந்த வழக்கில் வந்து ஒரு உயர் அதிகாரி அவரும் சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி நிறைய பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு.
ஆமாம்
டெல்லியில் இருக்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்றாங்க.
சார், தனிப்பட்ட முறையில் சார் இங்கே எல்லாருக்குமே ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தான் செய்யும், சரிங்களா? பொதுவாக அந்த கோயில்களில் போனாலே வந்து இன்ஃப்ளூயன்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து சீக்கிரம் அர்ச்சனையை முடிச்சுன்னு போயிடலாம்னு சொல்லி கூட சில பேர் இருக்கலாம்.
இதுக்கு ஏன் சார் ஒரு உயர் அதிகாரி?
இருங்க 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 இருங்க, முதல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கு கூட இந்த கோயிலில் வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா நீங்கள் என்னதான் லைனில் இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வயசானவங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க அனுமதிச்சிருவாங்க. ஏன்னா பெரிய கியூலாம் கிடையாது. இப்போ திருச்செந்தூர் எடுத்துங்களேன், 2 கிலோமீட்டர் கியூ இருக்குது, 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு தரிசனத்துக்கு வந்து கியூ இருக்குது. அங்கே நீங்கள் சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிலோமீட்டருக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இது அடிகளுக்கு தான் வாய்ப்பு. இது 30 அடி 40 அடி தான் மொத்த கோயிலுமே அங்கே.
ஆமா
உண்மை இது. இந்த சைடில் ஒரு 40 அடி இருக்கும் சார், இந்த சைடில் ஒரு 30 அடி இருக்கும், அவ்வளோதான் கோயிலே, மொத்த கோயிலுமே அங்கே. இதில் எங்கே வீல் சேரு, இதில் எங்கே ரெக்கமெண்டேஷனு சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை ஒரு ஒரு மர்மமாவே இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து பல பேருக்கு தெரியல, கற்பனையாக சில பேர் நினைக்க ஏதோ பெரிய கோயில் வளாகம்லாம் நினச்சிக்கிறாங்கல்ல, அது கிடையாது. நான் பார்த்தது நான் சொன்னேன், நான் ஃபேமிலியோடு போயிருந்தேன்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருந்தேன், திருச்செந்தூர் போயிருந்தேன்னா அப்போ இந்த திருப்புவனம் அந்த கோயிலுக்கும் வந்து நான் போனேன், மடப்புரம் கோயிலுக்கும் போனேன். ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு சாமின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து இப்படி கூட இருக்கலாம். இவங்க கடந்த காலத்தில் நிறைய இந்த ஆஃபீஸர்லாம் பயன்படுத்தி நிறைய அட்ராசிட்டி இவங்க பண்ணிருக்கலாம், பல பேரை ஏமாத்திருக்கலாம், பல பேர் கண்ணீரோட வந்து போய் வந்து அதே பத்திரகாளி அம்மன் கோயிலில் கூட போய் அழுதுருக்கலாம், கஷ்டப்பட்டுருக்கலாம், உள்ள வேற எங்கேயாவது கூட வேண்டுதல் பண்ணியிருக்கலாம். இல்லை அந்த பத்திரகாளி அம்மனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை வந்து வேண்டாத பொம்பளையாக இருக்கலாம். ஒரு அதிகாரம் சில நேரங்களில் விளையாடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு இல்லை தான். ஆனால் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இறை நம்பிக்கை உள்ளவங்களை பழிக்கக்கூடாது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை மீறிய ஒரு சக்தி ஒன்று இருக்குல்ல இயற்கைன்னு, அதுக்கு நீங்கள் கடவுள்னு பேர் வச்சுக்கிறீங்க.
கர்மா.
அப்படின்னு கேட்டினா வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறோம்னு கேட்டினா நமக்கு வந்து அந்த இடம் சூட்டபிள்னா நம்ம போகக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு லஞ்ச பேர் வழியாக இருக்கிறேன், பொய் சொல்கிறவனா இருக்கிறேன், திருடுறவனா இருக்கிறான், கொள்ளைக்காரனாக இருக்கிறான்னு சொன்னால் இந்த மாதிரியான வந்து கோயில்களுக்கு வந்து போகக்கூடாது. ஏன்னா
அப்போ வந்து அவங்க வந்து ஏற்கனவே இந்த பண முறைகேடு ஏகப்பட்ட, ஆமா, அதுக்கெல்லாம்
நிறைய இருக்குல்ல இவங்க மேலே. அந்த அம்மா பத்திரகாளி அம்மன் பார்த்தாங்க, இவ ஃபைலை வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்னு ஒரு வேளை ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம் ஒரு வேளை.
அதுக்கு ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்தா சார் அப்படி ஆகணும் கூட.
சார் அப்படி இல்லை சார், இங்கே நல்லா புரிஞ்சுங்க சார். இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் கேட்குறேன் வந்து ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இவங்களுடைய எல்லை கடைசியாக இவங்களுடைய அட்ராசிட்டி, இவங்களுடைய அராஜகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே பல பேருடைய கண்ணீருக்கு ஆளாக இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இப்போ உச்சபட்சமாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இவங்க வந்து எல்லையை மீறுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. அப்போ இவங்க வந்து சிக்கிக்கிறாங்க. இப்போ அங்கே வந்து ஒரு ஒரு குற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா வந்து கௌரவம் படம் பார்த்தீங்களா?
பழைய படமா சார்?
பழைய படம், சிவாஜி படம், கௌரவம் படம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த படத்தை வந்து பெரிய ஃபேமஸ் அட்வொகேட்டாக இருப்பார். யார்? சிவாஜி.
சிவாஜி.
அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொலை வழக்கில் சிக்கிப்பார். அந்த கொலையை அவர் பண்ண மாட்டார். அந்த கொலை வழக்கில் வந்து இவர் வந்து சாரி கட் பண்ணிட்டுப்பாங்க.
ஆ,
சிவாஜி வந்து மேஜர் சுந்தரராஜன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றவாளி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொலையை வந்து பண்ணிடுவார். அந்த கொலையை பண்ணிட்டு வந்துட்டு என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா வந்து சிவாஜி கிட்ட வந்து சரண்டர் ஆகிடுவார். சிவாஜிக்கு வாதத்திறமை அதிகமாக இருக்குது. உடனே அவர் என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா அந்த கொலை வழக்கில் வந்து ரொம்ப வந்து அவருடைய வாத திறமையில வந்து என்ன செய்வார், அவனை வந்து அதில் வந்து அந்த குற்றத்திலிருந்து அவரை வந்து காப்பாற்றுவார். இன்னொரு சந்தர்ப்பத்தை வந்து கேட்டினா அதே மேஜர் சுந்தரராஜன் கேட்டால் தன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. தற்கொலை தான், ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொலையாக வந்து சித்தரிக்கப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டு வந்து அதே வருட்ட போய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்செயலாக நடந்த தற்கொலை. ஆனால் கொலையாக வந்து அது புனையப்படும் போது பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் அவர் தோற்றுருவார். யார் தோற்றுருவார்?
ம், சிவாஜி.
சிவாஜி தோற்றுருவார். நிஜமாக செய்த வந்து கொலையில் வந்து அவர் வந்து தப்பிச்சுருவார். ஆனால் செய்யாத ஒரு குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்கொலை வந்து பார்த்தீங்கன்னா கொலையாக மாறிடும். கொலையாக வந்து இவரால் புனையப்படும். அந்த வழக்கில் தண்டிக்கப்படுவார். அந்த மாதிரி தான் வந்து கேட்டினா இவங்க பல வழக்கில் வந்து இவங்க வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கியிருக்கிறாங்க.
ஆமாம், குற்றவாளி.
இவங்க வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இதில் வந்து இவங்க மாட்டிக்கிறாங்க. இப்போ இவங்க செய்யலை இந்த கொலை, நல்லா புரிஞ்சுங்க. அவங்க சொல்கிறாங்கல்ல இவங்க செய்யலை, ஆனால் செய்யறதுக்கான ஒரு என்ன சொன்னால் அதுக்கான வந்து ஒரு வாய்ப்பு வந்து இவங்க தேடி கொடுத்துட்டாங்க.
ஆமாம், வாய்ப்பு.
அப்படி தானே எடுத்துக்க முடியும்.
ஆமாம் சார்,
பல குற்றங்கள் செஞ்சுருக்கலாம், நான் கொலை குற்றம்னு சொல்லவே இல்லை. சீட்டிங் கேஸு இது மாதிரி பல கேஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட இவங்க வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பிச்சிட்டு இருக்கலாம். எப்படி சிவாஜி கிட்ட வந்து மேஜர் சுந்தரராஜன் தப்பிச்சா அந்த மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ பிரச்சனை கூட நடந்திருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ண போக அவனுக்கு வந்து இவனை போட்டு அடிக்க, இவன் செத்து போக, இப்போ கடைசியில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து என்னன்னா இப்போ இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ரொம்ப சிக்கலாக போய் முடிஞ்சிருச்சு. வாய்ப்பு இருக்கு.
இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
நீங்கள் நான் உங்களுடைய லாங்குவேஜில் சொன்னால் சாமி, என்னுடைய லாங்குவேஜில் சொன்னால் இயற்கை. எப்போவுமே நம்ம வந்து இயற்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பளித்து நம்ம வந்து வாழ்க்கை முறை அமைச்சுட்டா நம்ம சிக்கல் கிடையாது. இது வந்து இப்படி தான். இப்போ இதில் வழக்கு அவங்க பதிவு பண்ணாங்கன்னா முதல் குற்றவாளி அவங்க ஆயிடுவாங்க.
ஆமாம்
தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தருமபுரி வந்து இந்த வேளாண் கல்லூரி வந்து பஸ் எரிப்பு வழக்கு இருக்குல்ல, உங்கள் 3 வந்து பள்ளி மாணவிகள் வந்து கல்லூரி மாணவிகள் இறந்தது.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம், கல்லூரி மாணவிகள்.
அதில் யார் தெரியுமா அக்யூஸ்ட் ஆனாங்க? பஸ்ஸை கொளுத்துனவன், பெட்ரோல் வாங்கிட்டு வந்து உள்ள தீப்பந்தத்தை போட்டவன், டேங்கில் போட்டவன், அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அக்யூஸ் கிடையாது. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு தர்ணா போராட்டம் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஜெயலலிதாவுடைய வந்து அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவித்து அங்கே ஒரு தர்ணா போராட்டம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணார் பாருங்க.
ஆமாம்.
அவர் பேர் கூட ரவிச்சந்திரன் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. அவர் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டாக போட்டாங்க. அவர் என்ன செஞ்சார்? அவர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாரு. ஆர்ப்பாட்டம் வந்து அனுமதி இல்லாத ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ரோட்டில் உட்காந்து வந்து பண்ணுறதுக்கு கூட்டமாக கூடுறாங்க. ஆனால் அக்யூஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தான் முதல் ஆக்குனாங்க.
A1
காரணம் என்னன்னா, இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு முதல் காரணம் நீ தான். நீ கூட்டின கூட்டத்துலேருந்து கிளம்பி போய் தான் வந்து இந்த பஸ் எரிப்பு வந்து நடந்தது.
நடந்துச்சு.
அப்போ நீ தான் முதல் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டாங்க.
ஓகே,
அதனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிகிதா தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் வந்து சிபிஐ விசாரணையில் இருக்கும்போது நம்ம வந்து அது விசாரணைக்கு குந்தகம் ஏற்படாமல் நம்ம பல கருத்துக்கள் சொல்ல முடியாது.
இன்னும் சொல்லக்கூடாது.
சந்தேகங்களை வந்து நம்ம கிளப்பி விட முடியாது. இதில் 200 கோடி பதுக்க ஆரம்பிச்சாங்க, 300 கோடி பதுக்க ஆரம்பிச்சாங்கலாம் சொல்ல முடியாது.
இதெல்லாம் நீங்களும் நாங்களும் சொல்லுது, பேசப்படுது.
பேசப்படுது. ஆமாம்.
ஆமாம்.
அதனால எனக்கு நான் பார்த்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், வீல் சேர்ன்றது கூட பொய்யா தான் இருக்குன்றேன். ஏன்னா அந்த கோயிலோட அமைப்பு பார்த்ததுனால நான் சொல்கிறேன், அங்கே வீல் சேர்லாம் உருட்டவே முடியாது. என்ன கேட்டால் வீல் சேரை போகிறதுக்குன்னு வாய்ப்பும் கிடையாது.
ஓகே சார், எதா இருந்தாலும் 20
ஸோ வீல் சேர் போய், கார் பார்க்கிங் சொன்னது போய், இதெல்லாம் வந்து பொய்யில் இருக்கனால அடுத்தடுத்து என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
சார், இன்னைக்கு தூய்மை பணியாளர்களோட போராட்டம், அவங்களோட அரெஸ்ட்டு, அவங்களுக்கு ஏற்பட்ட காயம், போலீஸோட அராஜகம், அப்புறம் நிக்கிதா அந்த அரெஸ்ட்டு, அஜித்குமாரோட கஸ்டடி பற்றி நம்ம நிறைய பேசணும். மேலும் அடுத்த நிகழ்ச்சியில் இதை பற்றியான அப்டேட்டை பற்றி நம்ம நிறைய பேசலாம். Thank you sir.
நன்றி சார்.